வணக்கம். லேட்டாக வரல, ஷூட்டிங்லேருந்து பெர்மிஷன் கேட்டு வந்திருக்கேன். ஸோ யா, thank you. பக்கத்தில் ஏவிஎம்லேயே ஷூட் போயிட்டுருக்கு. அண்ட் இப்போ தான் ரீசெண்டாக ப்ரெஸ்ஸை மீட் பண்ணி இந்த படத்தை பற்றி நிறைய பேசியிருந்தோம். ஸோ அகெயின் ஆல்மோஸ்ட் ரிலீஸ் க்ளோஸில் வரும்போது இன்னும் நிறைய விஷயங்கள் சொல்கிறோம். Thank you, thank you so much for the team everyone. Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப நாளுக்கு அப்புறம், ரொம்ப மாதத்துக்கு அப்புறம் உங்களுக்கு எல்லாருக்கும் பார்க்குறேன். எனக்கு நீயா வந்து இப்போது லிட்ரலி 2 இயர்ஸுக்கு அப்புறம் எனக்கு ஒரு தமிழில் ரிலீஸ். ஸோ அதே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. புதுசாக இருக்குது இந்த கதை, ஒரு யூனிக்கான ஒரு ஸ்டோரி, ஒரு யூனிக்கான ஒரு படம். இந்த படத்தை பற்றி நிறைய சொல்லலாம், பட் பாம்பு வச்சு தான் இது ஒரு பாம் ஜானர் படம். ஸோ இது வந்து ஏற்கனவே எனக்கு பாம்பு ஸ்கிரிப்ட்ஸ் வந்திருக்கு, ரிவெஞ்ச்ஃபுல்லான ஸ்கிரிப்ட்ஸ் வந்திருக்கு. இது பண்ணும்போது நான் வந்து ரொம்ப பிரேக்குக்கு அப்புறம் என்ன பண்ணலாம் நான் யோசிக்கும் போது எனக்கு இந்த ஸ்கிரிப்ட் வந்துருச்சு. நிறைய ஸ்கிரிப்ட் வந்திருந்தது, நிறைய பேய் படங்கள் வந்திருந்தது. ஆனால் நான் போர் ஆகிட்டேன் ஆக்சுவலி பேய் படம் கதை கேட்டு கேட்டு கேட்டு. So in between this, during this situation ஒரு பாம்பு கதை வந்துருச்சு எனக்கு. சுரேஷ் சார் பாம்பேல வந்து எனக்கு ஸ்டோரி சொன்னாங்க. நரேஷன் எல்லாம் ரொம்ப ஒரு 3 ஹவர்ஸ் நரேஷன் எடுத்தேன். நரேஷன் எடுக்கும்போதே எனக்கு ஒரு பெரிய படம் மாதிரி இருந்தால் தெரிஞ்சுது. நிறைய சிஜி ஒர்க்கு. நான் சொன்னேன், sir frame to frame CG work இருக்குது, எப்படி பண்ண போகிறீங்க, இது ரொம்ப ஒரு பெரிய சேலஞ்சிங்காக இருக்கும், பண்ண முடியுமா, எக்ஸிக்யூட் பண்ண முடியுமான்னு சார். அவர் ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக இருந்தாங்க. எல்லாம் ரெடி பண்ணி எல்லாம் நாங்கள் எல்லா டீமுக்கு எல்லாம் பேசியிருக்கோம். ப்ரொடியூசர் வந்து ரொம்ப நல்லா சப்போர்ட் பண்ணுறாங்க. எல்லா டெக்னிக்கலி சேலஞ்ச் படம் இது ஆக்சுவலி. ஸோ இதெல்லாம் பண்ணும்போது நான் வந்து ரொம்ப டைம் எடுத்தேன் ஆக்சுவலி, என்னென்ன செட்டப்ஸ் இருக்குது. ஏன்னா ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு படம் பண்ணும்போது அந்த ஒரு பயம் இருக்கும், எந்த மாதிரி படம் பண்ணணும்னு சொல்லிட்டு. ஸோ இது வந்து ஒரு புதுசாக ஒரு கதை இருக்கிறதுனால ஒரு பாம்பு படமாக பண்ணிடலாம். Because நிறைய எனக்கு வந்து பாம்பு படங்கள் ஸ்டோரிஸ் ஆஃபர்ஸ் வந்துட்டு இருக்கு. மேபி இது வந்து ஒரு சைன் நினைக்கிறேன், நான் ஒரு பாம்பு படம் பண்ணணும்னு சொல்லிட்டு. ஸோ ஃபைனலி வந்து எனக்கு நியா அந்த மாதிரி தான் கிடச்சிது. Neeya is all about just not a revengeful பாம்பு படம், but it has a very beautiful love story involved in the script. Just not love story, ஒரு நிறைய கன்ஃபியூஷன்ஸ் இருக்குது, நிறைய it's like a love thriller ஆனால் சொல்லலாம், with snake concept. So I think நாங்கள் எல்லாம் நல்லா பண்ணியிருக்கோம். ரொம்ப கஷ்டமாக இருந்தது இந்த ஷூட் பண்ணும்போது. நான் நினச்சி அவ்வளோ ஈஸியாக இருக்கலாம், ஒரு கேரக்டர் தானே நான் சொல்லிட்டு. ஆனால் டெக்னிக்கலி அங்கே போகும்போது சிஜி நிறைய ஷார்ட்ஸ் எடுக்கும்போது, நிறைய இன்ட்ராக்ஷன்ஸ் பண்ணும்போது, மேக்கப் இருக்கட்டும், நிறைய விஷயங்கள் வந்து it was very difficult. அந்த மாதிரி லொக்கேஷன்ஸ் எல்லாம் போயிட்டு என்னென்னோ பண்ண வச்சுருக்காங்க. எனக்கு இன்றைக்கி வரைக்கும் நம்ப முடியல நான் வந்து அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் பண்ணியிருக்கேன். Beautiful locations, beautiful camera work, and of course Suresh sir being such a hard working person. எப்போ பார்த்தாலும் வேலை செஞ்சுட்டே இருப்பாங்க. And I'm very thankful that I'm part of this project, and thanks Jumbo Cinemas for making this happen. And of course, talking about my co-star Jai, 10 வருஷத்துக்கு அப்புறம் after Vamanan we are together again in this film as a pair. It was a beautiful feeling to reunite with my co-star and share the screen space. ஒரு படம் வந்து வரு சரத்குமார், so she's like a friend, more like a friend. So first time வந்து ஒரு ஃப்ரெண்ட் கூட வேலை எப்படி பண்ணுறது, ஒரு ஜாலியாக இருந்தது settle. And of course Catherine, it's my first time I'm working with her as well. So it was really sweet and wonderful to share a screen space with her. And of course, music Pata, you all have seen the music. He's done a fabulous job, Shabir. And this is also a musically challenged film. இந்த படத்துக்கு வந்து நிறைய RR எல்லாம் தேவைப்படும். So I think it's a huge team with a huge setup. I should thank all the assistant directors who have worked hard behind the screen, the other team, and of course Master, Action Master. <laughs> அவங்க வந்து எனக்கு என்னென்னோ பாவடால ஏதோ ஆக்ஷன் சீக்வன்ஸ் எல்லாம் பண்ண வச்சுருக்காங்க. The lot of things I have a memory with this film. Original பாம்பு வந்து என்னோட மேலே இருந்தது, அவங்க சொல்லலை எங்களுக்கு. எல்லாம் சீக்ரெட்டாக தான் போயிட்டு இருந்தது. யானை, பாம்பு, நிறைய விஷயங்கள் பார்த்துருக்கோம் ஷூட்டிங் டைமில். So I think it was a great experience for me. Something like this, இந்த மாதிரி ஒரு படம் பண்ணுறது வந்து once in a life time எல்லாம் சொல்லலாம். இந்த மாதிரி அடிக்கடி பண்ண முடியாது, because it's a very difficult film to be made. So ஒரு பாம்பு படம் நீங்கள் பார்க்குறீங்க, சிஜி எல்லாம் எல்லாருமே ஈஸியாக சொல்லிடுவாங்க, சிஜி அவ்வளோ இது இல்லை, இது நல்லா இருக்குது, அது நல்லா இருக்குது. But I think this is the far best work that I've seen. நான் நிறைய பாம்பு படங்கள் பார்த்துருக்கேன். They have made this whole CG look so real. It's way beyond my expectations. நிறைய டைம் ஆயிடுச்சு ஆக்சுவலி சிஜிக்கு, but the results are seen on screen. So I'm very happy today I'm part of this film, and உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் ட்ரெய்லர் எல்லாம். நிறைய சாங்ஸ் வேறு இருக்குது, காட்டல, ரெண்டு சாங்ஸ் மட்டும்தான் காட்டிருக்காங்க. So I was looking forward and I'm looking forward for the release and the film. Thank you.
மேடைகளில் பேசுகிறது தான் கொஞ்சம் தயக்கம் இருக்கும். குறிப்பாக இது மாதிரியான ஆடியோ லான்ச், ப்ரெஸ் மீட் அப்படின்னா கொஞ்சம் இன்னும் அதிகமாக கூடுதலான தயக்கம் இருக்கும். சுரேஷ் பற்றி ஸ்டார்ட் பண்ணுறேன். சுரேஷும் நானும் பாலுமகேந்திரா சாரோட ஒன்றா ஒர்க் பண்ணோம். சுரேஷ் கிட்ட வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து அவருடைய விடாமுயற்சி தான், ஹார்ட் ஒர்க். நாங்கள் படம் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருந்தப்போ, ஒன்றா படம் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருந்தப்போ அவர் வந்து காலையில் 7 மணிக்கு ஒரு ப்ரொடியூசருக்கு கதை சொல்லுவார், மத்தியானம் 1 மணிக்கு ஒரு ப்ரொடியூசருக்கு கதை சொல்லுவார், நைட்டு 7 மணிக்கு ஒரு ப்ரொடியூசர் கதை சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் சந்திப்போம். ஒரு 10, 10:30 மணிக்கு சந்தித்து நிறைய பேசிட்டு, சரி சீக்கிரம் கிளம்புறேன், நாளைக்கு இன்னொருத்தர் கதை சொல்லணும் அப்படின்வாரு. தொடர்ந்து ஃபைட் பண்ணிக்கிட்டே இருப்பார். எப்போதுமே சோர்வடைஞ்சு நான் சுரேஷ் வந்து சோர்ந்திருந்து நான் பார்த்ததே கிடையாது. எப்போதும் தன்னை ஒரு பாசிட்டிவான எனர்ஜியோடவே வச்சுக்கிட்டு எப்போதுமே ஃபைட் பண்ணிக்கிட்டே இருப்பார். எந்த சூழ்நிலையிலும் எந்த அட்வர்ஸ் சுச்சுவேஷன்ஸும் தன்னை தோற்கடிக்க அனுமதிக்காத ஒரு மிகப்பெரிய ஒரு பெரிய ஸ்ட்ராங் will இருக்கிற ஒருத்தர் சுரேஷ். அதெல்லாம் வந்து எனக்கெல்லாம் வந்து நான் நிறைய கற்றுக்கிறதுக்கான நிறைய விஷயங்கள் இருந்தது. தொடர்ந்து அவர் அந்த எப்போதும் பண்ணிகிட்டே இருக்கிறது. முதல்ல வந்து தமிழில் ரொம்ப ட்ரை பண்ணி அப்புறமா தெலுங்குல போயிட்டு படம் பண்ணார். படம் பண்ணிவிட்டு திரும்ப அதே படத்தை தமிழ்லையும் பண்ணார். பண்ணி அதுக்கப்புறமும் ஒரு ஸ்ட்ரகிள் தொடர்ந்து ஃபைட் பண்ணிகிட்டே இருந்தார். எப்போதும் இப்போ வரைக்கும் வந்து சோர்ந்து போகிறதே கிடையாது. அண்ட் தன்னை சரியாக அடாப்ட் பண்ணிக்கக்கூடிய ஒருத்தர். இந்த இடத்துல ஒரு மெயின் ஸ்ட்ரீம் சக்ஸஸுக்கு என்ன பண்ணணுமோ நான் அதை பண்ண தயாராக இருக்கேன்னு சொல்லி தன்னை அடாப்ட் பண்ணிவிட்டு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக பண்ணியிருக்காரு. பார்த்த songs and trailers, it promises a commercial success. So இந்த ட்ரெய்லரில் இருக்கிற அந்த ப்ராமிஸ் நமக்கு வந்து படமாகவும் அது ஒரு மெயின் ஸ்ட்ரீம் சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னு நான் வந்து ரொம்ப விரும்புகிறேன். And I wish that this film is a big success. Suresh கண்டிப்பாக இந்த படம் வெற்றி பெறணும் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. இந்த இதெல்லாம் பார்க்கும்போது I really really wish the whole team a very big success. Thank you.
எல்லோருக்கும் வணக்கம். என் பேர் பிரியதர்ஷினி. I'm an actor and a social worker, and in my acting, this is one of the really good films that I've done. எனக்கு வந்து I want to give my thanks to Jumbo Cinemas and director L. Suresh for putting his faith in me and giving me a important supporting character in this film. I have to say, இந்த படத்தில் ஆக்சுவலி ஒர்க் பண்ணும்போது, because most of this film is depend on special effects and music, அங்கே ஒர்க் பண்ணும்போது we didn't know what the final result is going to be. அதனால அந்த ட்ரெய்லர் பார்க்கும் போது and also to see the two promo songs today was mind blowing. Thank you. It was really really good and I'm very proud to be part of this film. Thank you so much.
அவருக்கு தான் நான் நன்றி சொல்லணும். ஏன்னா அவர் தான் வந்து என்னை சுரேஷ் சார்கிட்ட அறிமுகப்படுத்தினார். ரொம்ப நல்ல மனிதர். நான் 2012லேருந்து நடிச்சிட்ருக்கிறேன். அப்போருந்து நான் சந்தித்ததில் மிகச்சில நல்ல மனிதர்களில் சுரேஷ் சார் ரொம்ப முக்கியமான ஒருத்தர். ஏன் நான் அவ்வளோ தூரம் சொல்கிறேன்னா, ஒரு புது நடிகர் படத்தில் நடிக்க வந்தாலும் சரி, ஒரு பெரிய வளர்ந்த நடிகர்கள் நடிக்க வந்தாலும் சரி, எல்லாரையும் ஒரே மாதிரி ட்ரீட் பண்ணுவார். அது ரொம்ப பெரிய விஷயம். அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறதாகட்டும், அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறதாகட்டும், அவங்க பிரச்சனைகளை புரிஞ்சுக்கிறதாகட்டும், அவங்கக்கிட்ட பெர்ஃபார்மன்ஸ் வாங்குறதாகட்டும், எல்லார்ட்டையுமே முழு கதையும் சொல்கிறதாகட்டும், அந்த ஒரு முக்கியத்துவம் வந்து சுரேஷ் சார்கிட்ட இருக்கிறது வந்து ஒரு மிகச்சிறப்பான விஷயம். அந்த முக்கியத்துவத்தை எனக்கு ரொம்ப வருஷமாக கொடுத்துட்ருக்காரு. ஏன்னா சுரேஷ் சார் வந்து முதல்ல வந்து ஒரு கதை சொன்னாங்க. அந்த கதை பார்த்திங்கன்னா ஒரு ரொம்ப எளிமையான, ரொம்ப யதார்த்தமான, ரொம்ப சாமானிய மனிதனை பற்றின ஒரு கதை. ரொம்ப யதார்த்தமாக இருக்கும் அது. அது வந்து படப்பிடிப்புக்கு முயற்சிகள் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. அப்புறம் திடீர்னு ஒரு நாள் நீயா 2 பண்ணுறதா சொன்னாங்க. அப்படியே டிராஸ்டிக் சேஞ்சு, இங்கேருந்து அங்கே. அதே மாதிரி தான் அந்த படத்தில் எந்த அளவுக்கு அந்த ஒரு யதார்த்தத்தை வந்து மிக சிறப்பாக பண்ணியிருந்தாரோ, இந்த படத்தில் வந்து அந்த கமர்ஷியல் வந்து ரொம்ப அழகாக கொண்டு வந்திருக்காங்க. காமெடி ஆகட்டும், படத்தில் லவ் ஆகட்டும், அந்த பாம்புகளான சீன்ஸ் ஆகட்டும், எல்லாமே ரொம்ப சிறப்பாக கொண்டு வந்திருக்காங்க. வெற்றிமாறன் சார் சொன்ன மாதிரி சுரேஷ் சாரோட முயற்சி என்னன்றது எனக்கும் தெரியும். ஒரு மிகச்சிறந்த முயற்சியாளர் அவர். கண்டிப்பாக அவருக்கு இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையும். எனக்கு வாய்ப்பு கொடுத்த சுரேஷ் சாருக்கு ரொம்ப நன்றி.
Today Cinema வை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.